Hi friends, welcome back to South India Fort. நான் உங்க செவிலி. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு அருமையான வீடியோ தான் உங்க கூட வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய விஷயத்தை சுருங்க சொல்றதா கவிதை அப்படின்னு தெரியும். தினத்தந்தியில நேற்றைய தினத்தந்தியில வந்து புது கவிதைகள் வந்து பல அழகான புது கவிதைகள் வந்து எழுதப்பட்டிருந்தது. அது பல்வேறு இடங்கள்ல இருந்து, தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல இருந்து எழுதி அமைச்சிட்டாங்க. அதுல என்ன ரெண்டு கவிதைகள் வந்து மிகவும் வந்து அட்ராக்ட் பண்ணுச்சு. அதுல வந்து ஒரு கவிதையை உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். குடியுரிமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதையை படிச்சு காட்டுறவங்களுக்காக. கட்டுமானத்தில் இருக்கும் புது வீட்டில் குடும்பத்தினருக்கு முன் குடியேறுது வீட்டுக்கடன், முதல் குடியுரிமை பெற்றது. எவ்வளவு ஒரு ஆழமான விஷயத்த வந்து அழகான இந்த இரண்டு வரிகள்ல புது கவிதையா சொல்லியிருக்காங்க. இது எழுதுனவங்க பாத்தீங்க அப்படின்னா சமீமா. அவங்க சமீமா சிரின் ராமநாதபுரத்துல இருந்து எழுதியிருக்காங்க. அதாவது நம்ம கடன் வாங்கி நம்ம வீடுகள் கட்டும் போது அதை வந்து இப்ப நிறைய பேர் சொல் கடன் வாங்கி வீடை கட்டுறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த கடன் வாங்கி நம்ம வீடு கட்டுறதுன்றத தவிர்க்கணும். அந்த விஷயத்துல வந்து கடன் வாங்கி வீடு கட்டுறதுனால அந்த கடன் நம்மளுக்கு முன்னாடியே வந்து குடியுரிமை பெற்றிருக்கு அப்படின்ற ஒரு மிக ஆழமான விஷயத்த வந்து இவ்வளவு சுருங்க அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்து மூலமா நம்ம இந்த கவிதை மூலமா என்ன தெரிஞ்சுக்க அப்படின்னா, முடிந்த அளவுக்கு கடன் வாங்கி வீடுகளை கட்டுவதை வந்து நம்ம தவிர்த்துக்கணும். சின்ன சேமிப்பாக இருந்தாலும் வந்து சேமித்து வீடுகளை கட்டணும் அப்படின்ற பெரிய விஷயத்த உங்க கவிதை சொல்லியிருக்காங்க. இந்த கவிதை எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.